இப்போ உங்களுக்கு மாசி மாதம், இப்போ மாசி பிறந்துச்சு இல்லையா, மாசி மாதத்தின் மகத்துவம் பற்றி சொல்கிறேன். மாசி திருவிழாவும் முருகனுக்கு உகந்த நாள் தான். மாசி மகம் அப்படிங்கிறது கும்பகோணத்தில் ஒவ்வொரு வருஷமும் மகாமக குளத்தில் புண்ணிய நீராடுவாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. எல்லா கங்கா, யமுனா, சரஸ்வதி எல்லா நதிகளும் அந்த மகா அவங்க நதியை பாவத்தை தீர்க்க கும்பிட்றாங்க, குளிக்கிறாங்கல்ல போய். அப்போ அந்த நதிகள்லாம் சேர்ந்து எல்லா நதிகளும் நம்ம நம்ம இந்தியாவில் வந்து நதிகளை பெண்களை தான் நினைக்கிறோம். எல்லா நதிகளும் போய் சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்க, சிவ சிவனே எல்லாரும் அவங்க குளிச்சு குளிச்சு அவங்களோட பாவத்தெல்லாம் எங்கள்கிட்ட வந்து தீர்த்துட்டு போகிறாங்க, நாங்கள் இந்த பாவத்தை எப்படி எங்கே போய் நாங்கள் எங்களை புனிதமாக்குறதுன்னு கேட்கக்குள்ள கும்பகோணத்தில் போய் மாசி மாதம் மகத்தன்னைக்கு எல்லாம் அங்கே போய் நீங்கள் நீராடுனா உங்களுடைய அந்த ஏற்றுக்கிட்ட பாவங்கள்லாம் குறையும்னு சொல்லுவாங்க. அதனால் ஒவ்வொரு வருஷமும் மாசி மகத்தன்னைக்கு கும்பகோணத்தில் அந்த மகாமக குளங்கிற இடத்துல போய் எல்லாரும் மூழ்கிட்டு வந்தால் நமக்கு புண்ணியம் சேரும்னு ஒரு ஐதீகம் உண்டு. அதோட மாசி மகத்தில் பிறந்தவங்க யோகக்காரங்களாகவும் பெரிய அதிர்ஷ்டசாலியாகவும் ஜெகத்தை ஆளக்கூடிய தான் இருப்பாங்க. அப்படிங்கிறதுக்கு காரணம் நம்ம முதல்ல முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மாசி மகத்தில் பிறந்தவங்க தான். அதோட மாசி திருவிழாவும் விசேஷங்கிறோம்ல. மா மாசி மாதம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு நம்ம தமிழ் மாதம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. மாசி மாதம் சிவராத்திரி, இப்போ பெண்களுக்கெல்லாம் நவராத்திரின்னு ஏழு ஒம்பது நாள் கும்பிட்ற மாதிரி ஆண்களுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி. அந்த அந்த ஒரு ராத்திரி அந்த சிவனை கும்பிட்டாங்கன்னா அவங்க வருஷம் முழுக்க கும்பிட்ட பலன் அந்த க கிடைக்கும். அதுக்கு ஒரு சின்ன கதை உண்டு. சிவன் வந்து அவருக்கு வந்து பிடிச்ச வில்வ வில்வ வில்வேலை வில்வேலையை வச்சு கும்பிட்டாலே அவர் எல்லாரும் ஆசையாக பண்ணுவாங்க பண்ணுவார் அப்படின்னு ஒரு இது உண்டு. ஒரு நாள் ஒரு காட்டில் ஒரு வேடன் இருந்தான். அவன் வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே வேட்டைக்கு போகிறப்ப அவன் மனைவி அவனுக்கு கட்டு சாதம் கட்டி கொடுப்பா. அதை எடுத்துகிட்டு போய் காட்டில் வேட்டை வேட்டையாடிட்டு சாயங்காலம்னா திரும்பிடுவான். அப்படி திரும்புகிற நேரத்தில் ஒரு என்ன செய்யும், ஒரு பெரிய புலி வந்து வரட்டும். உடனே பயந்து போய் ஒரு மரத்தில் ஏறி உட்காந்துக்கிடுவான். உட்காந்துக்கிட்டு பார்த்தா அது ஒரு வில்வ மரம். ஆனால் ராத்திரி தூங்கிட்டு நம்ம கீழே அந்த புலி அந்த மரத்தடியில் படுத்துக்கிடும். இவன் கீழே விழுந்தா கடிக்கலாங்கிற எண்ணத்தில் அது படுத்துக்கணுன்னா இவன் நினைவான், தான் தூங்காமல் இருக்கிறதுக்காக ஒவ்வொரு வில்லையா வில்லுவேலையாக அப்படியே போடுவான். ஆனால் அந்த இடத்துக்கு அடியில் ஒரு லிங்கமும் அந்த மரத்தடியில் ஒரு லிங்கமும் இருக்கும். இது சிவனுக்கு அர்ச்சனை பண்ண மாதிரியான ஒரு இதாக போய் பிறகு அந்த புலி விடிஞ்ச உடனே ராத்திரி முழுக்க அந்த புலி பார்க்கும், அது இறங்கலைன்னா காலையில் போயிடும். ஒரு மறுநாள் சிவன் அந்த அர்ச்சனை அந்த அவன் வில்வத்தால் அர்ச்சனை பண்ண பலன் அவன் பெற அடுத்த ஜென்மத்தில் ஒரு பெரிய ராஜாவாக பிறந்து நிறையா சிவன் கோயிலை கட்டினாங்கிற ஒரு ஐதீகமும் அந்த மாசி மாத சிவராத்திரிக்கு உண்டு. அதோட சிவனும் பார்வதி ஒன்றா நடனம் ஆடுவாங்க. அது எப்போ ஆட மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் சந்தோஷமான நேரத்தில் ஆட அந்த ஆடுற நாள் வந்து அந்த மாசி மாதத்தில் ஒரு மாசி தைப்பூசத்தை மாசி மாசி மாதத்துல தான் அதை பார்க்குற அந்த புண்ணியம் பிரம்மாவுக்கு விஷ்ணுவுக்கு எல்லாம் கிடைக்கும். அதனால தான் மாசி மாதம் மகத்துவமும் ஒன்று உண்டானது. ஒவ்வொரு மாசி மாதத்துலேயும் மகா மகத்தில் கும்பிட மட்டும் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு மாமாங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்போ நார்த்தில் இப்போ கும்பிட்றாங்க, மா கும்பமேளான்னு கும்பிட்றாங்க இல்லையா, அதே மாதிரி இங்கே பன்னெண்டு வருஷத்துக்கு மகா மகம் மாசி மகங்கிற மாதிரி மகாமகம்னு சொல்லி மாமாங்கம்னு சொல்கிற மாதிரி அந்த ப அந்த அந்த நாள் போய் கும்பிட முடியாட்டியும் ஏதோ ஒரு மாசி மாதம் மகத்தில் கும்பிட்டாலே அந்த புண்ணியம் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம்.